இந்த மெகா சங்கமத்தை பார்க்கும்போது டேய் என்னைக்கு தாண்டா முடிப்பீங்க இந்த மெகா சங்கமத்தை அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்த ட்ரெயின் போது போது போய்க்கிட்டே இருக்கும் போல இருக்குங்க. எத்தனை நாள் தாண்டா கொண்டு போவீங்க அந்த மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் இங்கே கார்த்திக்கை மிரட்டி 3 இடத்துல வந்துட்டு பாம்பு வைக்கணுன்ற மாதிரி சொல்லி மிரட்டுறாங்க. கார்த்திக் வந்துட்டு என் காரணத்தை கொண்டு நம்மளால பல உயிர் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த மிரட்டுறவங்க வந்துட்டு இங்கே ட்ரெயின்லேயும் ஆள் செட் பண்ணியிருக்கனால கார்த்திக் வைக்காதது தெரிஞ்சு வைக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஒரு பக்கம் இங்கே அன்னத்தை அவங்க ரூமில் வச்சு அடைச்சிட்டு அந்த முகமூடி போட்டோம் வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணி, இங்கே பாரு நான் உன் ரூமில் தான் இருக்கேன், உன் பொண்டாட்டி கூட தான் இருக்கேன், நீ வந்து நான் சொன்ன விஷயத்த பாம் 3 இடத்துல வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வைக்கலை, உன் பொண்டாட்டி கூட நான் வந்துட்டு இது கொண்டாடிடுவேன்ற மாதிரி சொல்லி மிரட்டுறாரு. இதனால் கார்த்திக் ரொம்பவே அதெல்லாம் பண்ணாதன்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு கார்த்திக்கு இன்னொரு உண்மை தெரிய வருது. ரவி மூலமாக ரவி ஃபோன் பேசுகிறத வச்சு கண்டுபிடிச்சிடுறாரு. கண்மணி கிட்ட பேசுகிறாரு. கண்மணியும் அவரும் வந்துட்டு லவ் பண்ண விஷயத்த, அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் தெரிஞ்சு அவங்க வந்துட்டு வேறு கல்யாணம் ஏற்பாடு பண்ணது எல்லாத்தையும் வந்துட்டு சொல்கிறாரு. என்னது கண்மணியோட அப்பா இதெல்லாம் பண்ணாரா, அவர் எனக்கு பர்சனலாக தெரியுமே, அவர் ரொம்ப நல்லவராச்சே, அவர்கிட்ட நீ பேசுனியா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுட்ருக்காரு கார்த்திக் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சரவணனுக்கும் இந்த உண்மையெல்லாம் தெரிய வருது. இந்த மாதிரி கண்மணி லவ் பண்ணா அது வேறு யாருமே இல்லை, எங்களோட சொந்த தாய் மாமனோட பையனை தான் லவ் பண்ணியிருக்கா, அவங்களுக்கும் எங்களுக்கும் ஆகாது. அதாவது கண்மணியோட அம்மா இறந்ததுக்கு காரணம் உங்கள் தாய் மாமா வீட்டு ஆளுங்க தான்ற மாதிரி இவங்களா நினச்சிக்கிட்டு அதனால தான் வந்துட்டு கண்மணியும் ரவியும் வந்துட்டு சேர விடாமல் பண்ணுறாங்க. கண்மணிக்கு வேறு இடத்துல கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்கன்றது தெரிய வருது. ஒரு பக்கம் இதெல்லாம் தெரிஞ்சது எதுவுமே காரணம் இல்லை, ரவி அங்கே குடும்பன்றது தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்தை வந்துட்டு ரவி கூட ஏற்பாடு பண்ண வைக்கிறதுக்கு உதவுவாங்களா நம்மளோட அண்ணமும் கார்த்திக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் சரவணன் என்ன குட்டி கலாட்டா பண்ண போகிறாருன்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.